போகிறோம். இந்த பாருங்க, இந்த டிஸ்பிளேல வச்சுருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 1000 ரூபா. பிராண்டட் ஷர்ட்டு 400 ரூவா, 450 ரூபா மதிப்புள்ள ஒவ்வொரு ஷர்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா தான் வருது. 4 பீஸ் எடுத்தீங்கன்னா 1000 ரூபா வரும். இந்த பாருங்கள், எது வேணுமோ எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது. ஃபுல்லாக வந்திருக்கு. தீபாவளிக்கு ஃபுல்லாக வந்திருக்கு நம்ம கலெக்ஷன்ஸில். இது A.S.M_TEx bye pass thunikadai. இங்கே பாருங்கள், சைஸ் பார்த்தீங்கன்னா S to XXL. Size வந்து எக்ஸு, எம்எல், எக்ஸ்எல். பாருங்கள், ஃபுல்லாக கலெக்ஷன் வந்திருக்கு. லைக்ரா இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, காட்டன் இருக்குது. அதே போல் வந்து பிரிண்ட்டு, செக்குடு, பிளைனு, இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பிராண்டட் ஐட்டம். குவாலிட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். பாருங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா அரைக்கை, முழுக்கை எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாக பேண்ட்டு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. பாருங்க, ஆயிரக்கணக்கான பீஸ் இருக்குது நம்ம கடையில். ஃபுல்லாகவுமே வந்துட்டு இருக்கு. ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் வந்துட்டு இருக்கு. Print, plain, checked, satin, cotton, Lycra, popcorn, formal shirt, casual shirt, எல்லா விதமான ஷர்ட்டு நம்மள்ட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், அரைக்கை, முழுக்கை. அதே போல் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் 400 ரூவாலேருந்து இருக்குது. காட்டன் பேண்ட்டாக இருக்கட்டும், ஜீன்ஸாக இருக்கட்டும், 400 ரூவாலேருந்து இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம் தான். குவாலிட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்கள், சைஸ் பார்த்தீங்கன்னா 28 to 44 size வரலும் லைக்ரா, அதாவது ஜீன்ஸில் கிடைக்கும். காட்டன் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 48 சைஸ் வரலும் கிடைக்கும். அதாவது 28லேருந்து 48 வரலும் கிடைக்கும். இங்கே பாருங்க, ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் வந்துருக்குங்க. ஃபுல்லாகவுமே டிஸ்பிளேல வச்சுருக்கோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக கஸ்டமர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் வேணுன்றவங்க நம்ம கடை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சன்னியாசி குண்டு பைபாஸ். கூகுள் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா A.S.M டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும். கூகுள் மேப்புக்கு உங்களை நம்ம கடைக்கே கூட்டிகிட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நார்மலான பேண்ட் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது, லைக்ரா இருக்குது, காட்டன் லைக்ரா இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டன் பை காட்டன் ஜீன்ஸ் இருக்குது, பிராண்டட் ஐட்டம், நார்மல் ஐட்டம், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்துட்டுருக்கு நம்ம கடையில். சரக்கு வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம், குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காட்டன் பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 20 கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டனில் ஒரு 20 கலர் இருக்குது காட்டன் பேண்ட்டில். அதே போல் ஜீனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கலர் ஜீனில் நம்ம கடையில் வந்துருக்குதுங்க.
15 கலர். நான் சும்மா சொல்லலை. இங்கே பாருங்கள், லைவாக நான் காமிக்கிறேன் வீடியோ. வீடியோ இல்லாமல் லைவ் போடுறதுக்கு காரணமே நம்ம கடையில் உண்மையிலேயே நான் சொல்கிறது எல்லாமே உண்மையிலே இருக்குது அப்படின்றதுக்காக தான் நம்ம லைவ் போடுறோம். வீடியோ எடிட் பண்ணி போட்டால் கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டாக் இல்லாமல் சும்மா வீடியோ எடுத்து போடுறாங்க. கிடையாது. அப்டேட் இன்றைக்கி இந்த நிமிஷம் நம்ம கடையில் என்ன அப்டேட்டு அதை தான் உங்ககிட்ட நான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம கடையில் இப்போ என்ன ஸ்டாக் இருக்குது, இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அந்த நம்மளோட இது இருக்கிறத வெளிப்படையாக சொல்லி நம்ம வியாபாரம் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நம்ம பாருங்கள் லைவ் போட்டு காமிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், ஜீன்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம், குவாலிட்டி ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். பிளைன், அதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியமாக இருக்கும். காட்டனில் இருக்குது, லைக்ராவில் இருக்குது, ஜீனில் இருக்குது. ஜீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேகி இருக்குது, 6 பாக்கெட் இருக்குது, ஜாக்கர் இருக்குது, அதே மாதிரி ஸ்லிம் ஃபிட்டு, ரெகுலர் ஃபிட்டு, எல்லா விதமான கலெக்ஷனும் நம்ம கடையில் இருக்குங்க. ஜீன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து 400 ரூபாயிலேருந்து இருக்குது. ஜீன்ஸாக இருக்கட்டும், காட்டனாக இருக்கட்டும், 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். 400, 500, 550, 600, 650, 850, இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் எல்லா விதமான சைஸ் நம்மள்ட்ட இருக்குதுங்க. பாருங்கள், நீங்களே லைவாக பாருங்கள். நீங்கள் நம்ம கடையில் என்ன இருக்குது லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ பீஸ் இருக்குது, லைவாக நம்ம பார்த்துக்கலாம். லைவ் வீடியோ போடுறதுக்கு காரணமே நம்ம கடையில் இப்போ என்ன இருக்குன்றதுக்காக தாங்க. பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 1000 ரூபா. இதில் இருக்கிறது எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். 4 பீஸ் 1000 ரூபா. அரக்கை, முழுக்கை, S, M, L, XL, double XL 5 size இருக்குது. Print, plain, checked, popcorn, Lycra, polyester, spun எல்லா விதமான கிளாத் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலர் ஃபிட்டு, ஸ்லிம் ஃபிட்டு அந்த மாதிரி இருக்குது. டவுன் ஷோல்டர் ஷர்ட் இருக்குது. எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நம்ம கடையில் இருக்குது. ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ஃபார்மல் ஷர்ட்டு, கேஷுவல் ஷர்ட்டு, இங்கே பாருங்க, ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் வந்துருக்கு. இப்போ தான் எல்லாமே வந்து லோட் பண்ணியிருக்கோம். ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது. நீங்கள் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரலும் இன்றைக்கி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது. இது A.S.M_TEX bye pass thunikadai. WhatsApp number 8973284786. எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ நாங்கள் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவோம். அதனால் தயவுசெய்து நீங்கள் கால் பண்ணாமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்சவரை நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஆன்லைன் சேல் கிடையாதா? இது வந்து ஆன்லைன் சேல் கிடையாது. இது வந்து கடை சேல் மட்டும்தான். நம்ம கடையில் மட்டும்தான் இது சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். நான் கடையில் நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி.